Hi friends, welcome to Shanthini vlog. நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போகிறோன்னா, பருப்பே இல்லாமல் இன்றைக்கி சாம்பார் தான் வைக்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். பருப்பே இல்லாமல் சாம்பார் எப்படி பாருங்கள். அதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க. நான் வந்து 15 பல்லு சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு 3 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கிறேன். 3 தக்காளி நறுக்கி வச்சுருக்கிறேன். ஒரு 10 பூண்டு எடுத்து வச்சுருக்கிறேன், 10 பல்லு. நம்ம இதை வச்சு தான் சிம்பிளாக 10 நிமிஷத்தில் நம்ம வந்து இன்றைக்கி பருப்பே இல்லாமல் சாம்பார் வைக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பாருங்கள், நான் சின்ன வெங்காயம், உங்கள் வீட்டில் சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 2 வெங்காயம் பெரிய வெங்காயம். நான் வந்து இன்றைக்கி ஒரு 15 பல் சின்ன வெங்காயம், 3 பச்சை மிளகாவை நறுக்கி வச்சு போட்டிருக்கிறேன். ஒரு 10 பல் பூண்டு, ஒரு 3 தக்காளி. நம்ம இதை வச்சு தான் அன்றைக்கி பருப்பு சாம்பார் வைக்க போகிறோம். பாருங்கள், 10 நிமிஷத்தில் நம்ம செஞ்சிடலாம். இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு இதில் சூப்பரான சைடிஷ். நீங்கள் இந்த சாம்பார் வச்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் நமக்கு சாம்பார் பொடி, ஒரு டீஸ்பூன் இல்லைன்னா 2 டீஸ்பூன் போட்டுக்கோங்க சாம்பார் பொடி. ஒரு அரை டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி நம்ம இப்போ வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், நல்லா ஒரு 4-5 விசில் விட்டு எடுத்துக்க போகிறோம். தண்ணி ஊற்றி இப்படி இந்த பாருங்க, நம்ம இப்போ வந்து விசில் போட்டுக்கலாம். ஒரு 5 விசில் விட்டு நம்ம எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து பருப்பு இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் வருத்தப்படாதீங்க. பருப்பே இல்லாமல் நம்ம சாம்பார் தான் வைக்க போகிறோம். பாருங்கள், பருப்பு இல்லாமல் இன்றைக்கி தக்காளி சாம்பார் நம்ம தான் இன்றைக்கி தக்காளி சாம்பார் வைக்க போகிறோம். இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே சூப்பரான நமக்கு வந்து இன்றைக்கி சைடிஷ் பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெந்துருச்சு. இங்கே பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. நம்ம இப்போ கடைய போகிறோம். பாருங்கள், நல்லா கடைஞ்சிக்கோங்க இப்படி. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் நமக்கு மஞ்சத்தூள் போட்டு நல்லா கடைஞ்சிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா கடைஞ்சாச்சுங்க. பாருங்கள், இங்கே பாருங்க, நம்ம இப்போ தாளிச்சுக்க போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இன்னைக்கு கட்டியாக இருக்கிறதுக்கு ஒரு 3 டீஸ்பூன் அரிசி மாவு எடுத்துக்கோங்க. இது நம்ம தண்ணியில் நல்லா கலக்கிட்டு அதுக்கப்புறம் அதில் ஊற்றிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து நம்ம 3 டீஸ்பூன் வந்து அரிசி மாவு எடுத்து வச்சுருந்தோம்ல, நம்ம அதை நல்லா தண்ணியில் கொஞ்சமாக ஊற்றி கலக்கி எடுத்து வச்சு ஊற்றியாச்சு. நமக்கு வந்து கொதி வந்துருச்சு பாருங்கள். ஒரு கொதி வந்த பிறகு சிம்மில் வச்சுக்கோங்க.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இன்றைக்கி நெய் ஊற்றிருக்கேன். தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம், கொஞ்சமாக உளுந்து போட்டுக்கலாம், கொஞ்சமாக ஜீரகம் போட்டுக்கலாம், கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நம்ம தாளிச்சுக்க போகிறோம். பாருங்கள், ஒரு வத்தல் இப்படி பிச்சு வச்சுருக்கிறேன், அதை போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக மல்லித்தழை. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து கொஞ்சமாக காயத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம காயத்தூள் எவ்வளோக்குள்ள சேர்க்குறோமோ அது எவ்வளோக்குள்ள உடம்புக்கு நல்லது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தாளிச்சாச்சு. பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா நமக்கு பாருங்க, பருப்பே இல்லாத நமக்கு இன்னைக்கு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. 10 நிமிஷத்தில் நமக்கு ரெடி பண்ணிட்டு பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இது உடனடி சாம்பார், சீக்கிரமாக செஞ்சிடலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து சூப்பராக சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து சூப்பராக 10 நிமிஷத்தில் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சாம்பார் எவ்வளோ கட்டியாக இருக்குது பாருங்கள். இதை பாருங்க, சாம்பார் சூப்பராக இருக்குது பாருங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பருப்பு இல்லாத சாம்பார். இங்கே பாருங்கள், தக்காளி சாம்பார் தான். எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா. இந்த வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.